சீக்ரெட் இன்க்ரீடியண்ட்டு இந்த சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கினது தான் வந்து சீக்ரெட் இன்க்ரீடியண்ட்டு. அப்படியே அபிஷேகம் பண்ணுற மாதிரி இட்லி அபிஷேகம். இது கூட நல்லா இருக்கே இட்லி. ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இப்போ வந்து நம்ம இந்த சட்னி சீரீஸ் வந்து நிறைய பார்க்கலாம். குயிக்காக வந்து டெய்லி யூஸ்க்கு நம்ம நிறைய சட்னி அரைப்போம் இல்லையா, அந்த மாதிரி வந்து சட்னி வெரைட்டிஸ் அந்த சட்னி சீரீஸ் மாதிரி உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ அந்த சட்னியில் வந்து ஒரு வெரைட்டி என்ன அப்படின்னா தண்ணி சட்னி. இது ஒரு பொட்டுக்கடலை தான், தேங்காய் கிடையாது, தண்ணி சட்னி. அதாவது அப்படியே நீங்கள் வந்து அதை இட்லி போட்டிங்க அப்படின்னா அப்படியே அதை மொண்டு ஊற்றி சட்னியை தண்ணியாக பண்ணி மொண்டு அப்படியே கரண்டியால் ஊற்றி ஊற வச்சு சாப்பிட்டீங்கன்னா சும்மா ஜம்முன்னு இருக்கும். இதுக்கு வந்து காஞ்ச மிளகா தான், அப்புறம் கொஞ்சம் இஞ்சி, இதை வந்து கொஞ்சம் அப்படியே ஸ்லிட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் இஞ்சி, இந்த ரெண்டு சின்ன பல் பூண்டு, ஒரு சின்ன கொட்டை அளவுக்கு கொஞ்சோண்டு புளி. ரொம்ப வைக்க வேண்டாம், ரொம்ப புளிச்சு போயிடும். சும்மா கொஞ்சமாக ஒரு கொட்டை இருக்குது, ஆனால் இல்லை புளிப்பு அந்த மாதிரி இருக்கணும். வழக்கம் போல் கொஞ்சம் கல் உப்பு. முதல்ல வந்து ட்ரையாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா ட்ரையாக அரைச்சாச்சு. இப்போ நாம் வந்து இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நொடியில் அரைச்சிடலாம் அந்த சட்னி. ரொம்ப குயிக்கான ஒரு ரெசிபி தான் இந்த சட்னி. இப்போ இதை அரைச்சாச்சு. இதை நம்ம மாற்றிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு தாளிச்சு கொட்டலாம். இப்போ இந்த சட்னியை இதில் மாற்றிக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணியை விட்டுக்கலாம். இப்போ இந்த சட்னி ரெடி ஆயிடுத்து. இந்த சட்னியோட ஒரு சீக்ரெட் இன்கிரீடியன்ட் இருக்கு. அது என்ன அப்படின்னா தாளிக்கும் போது நான் சொல்றேன். இப்போ நான் தாளிக்க போறேன், தாளிக்கும் போது சொல்றேன். இப்போ இதை தாளிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு வெடிக்குது. கொஞ்சம் உளுத்தம் பருப்பு, இதோ ஒரு மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை. இப்போ இந்த சட்னியோட சீக்ரெட் இன்கிரீடியண்ட்டு இந்த சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கினது தான் வந்து சீக்ரெட் இன்கிரீடியண்ட்டு. இதை பார்த்தீங்கன்னா நான் நல்லா பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன். இதை போட்டுட்டு இதை லேசாக அப்படி ஒரு வதக்கு, ரொம்ப வதக்க வேண்டாம், அதை சும்மா ஒரு லைட்டாக வந்து பச்சை வாசனை போனால் போகிறோம். அதை எடுத்து அதை தாளித்து கொட்டணும் அப்படின்னா இந்த டேஸ்ட் சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. சீக்ரெட் இன்கிரீடியண்ட்டை இந்த சட்னியில் தாளித்து கொட்டணும் அப்படின்னா நம்ம சட்னி ரெடி. இப்போ நாம் இட்லியையும் இந்த தண்ணி சட்னியையும் போட்டு ஒரு அடி அடிக்கிறோம். இட்லி வாத்தாச்சு. இட்லியே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறவங்க கூட இன்னும் ரெண்டு இட்லியை போட்டு சாப்பிடுவாங்க. ஜோராக இருக்கும் பாருங்க. இதை அப்படியே அபிஷேகம் பண்ற மாதிரி இட்லி அபிஷேகம். இது கூட நல்லா இருக்கே, இட்லி அபிஷேகம். சூப்பர். இப்போ பார்த்த இந்த thanni chutney with secret ingredient சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி தாளிச்சது பயங்கர டேஸ்டாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆஸ் யூஷுவல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, நீங்களும் பண்ணி பாருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.